எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நோம்பு திறந்துட்டு ஊர்லேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அதை பிரிப்போம். மக்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க, வாங்க பார்ப்போம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன நோம்பெல்லாம் திறந்தாச்சா?
ஆ, நோம்பு திறந்தாச்சு.
திறந்தாச்சு. பார்சல் வந்து பிரிப்போமா? பார்சல் பிரிக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஊர் எந்த ஊர் பாய்?
நம்ம வந்து சிவகங்கை, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். உங்க ஊர்ல என்ன ஊர் சார்? உங்க ஊர்ல எந்த ஸ்வீட் ஃபேமஸான ஸ்வீட்?
நம்ம ஊர்ல எல்லா ஸ்வீட்டுமே ஃபேமஸ் தான். திருப்பத்தூர்னாவே ஃபேமஸ் தான்.
எங்க ஊர்ல இருந்து வந்திருந்தா என்ன ஸ்வீட் வரணும் உங்களுக்கு தெரியுமா?
என்ன உங்க ஊர் சைடு ரொம்ப தம்ரூட் தான் சொல்லுவீங்க அதிகமா.
தம்ரோடு.
ஆமா.
சரி, நான் அந்த பார்சலை பிரிக்க போறேன்.
ஓகே.
நீங்க சொன்னது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு, நீங்க சொன்னது இருந்துச்சுன்னா அதை தரேன்.
இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றி பாய். தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்க எந்த ஊரு?
நான் பதக்குடிண்ணே.
பொதக்குடி. எனக்கு பார்சல் வந்திருக்கு ஊர்ல இருந்து. நம்ம ஊர் மன்னார்குடி தான் எல்லாருக்கும் தெரியுமே. உங்க ஊர்ல இருந்து வந்திருந்தா என்ன பார்சல்?
நம்ம ஊர்லன்னு வந்து எப்பொழுதும் தம்ம ரோட்டு நானா தானே வரும்.
நானா அந்த வரும்.
ஆமாண்ணே.
சரி, பார்சலை பிரிப்போம். நீங்க சொன்னது இதுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது கிடைக்கும்.
ஓகேண்ணே.
தம்பி நீங்க எந்த ஊர் தம்பி?
தண்ணீர் கொண்டு.
தண்ணீர் கொண்டோம். உங்களுக்கு ஊர்ல இருந்து வந்திருந்தா இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க? இங்க பஹ்ரைன்ல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
பஹ்ரைன்ல. நான் 5 வருஷமா இருக்கேன்.
5 வருஷமா இருக்கீங்க. உங்க ஊர்ல இருந்து யார் வந்தாலும் பார்சல்ல என்ன வரும் உங்களுக்கு?
நம்ம ஊர்ல தான், நம்ம ஊர்ல.
தம்ரோடு தான். நீங்க சொன்னதுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு தம்ரோடு. தம்பிட்ட கொடுங்க. தம்பி நீங்க எந்த ஊர் தம்பி?
நான் திருநெல்வேலி.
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 நோம்பு திறந்தீங்களா?
நாம் திறந்தாச்சு.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
லீவெல்லாம் முடிஞ்சா?
இன்னும் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுச்சு. உங்க ஊர்ல என்ன ஃபேமஸ்?
நம்ம ஊர்ல அல்வா தான்.
அல்வா. நம்ம ஊர் சைடுல ஸ்வீட் உங்க சாப்பிட்டு வரீங்களா?
இல்ல, உங்க ஊர்ல இருந்து வந்து ஸ்வீட்லாம் நான் விரும்பி சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்க.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆனா சரி, இப்ப சாப்பிடுவோம். அந்த தம்பிட்ட கொடுங்க. தம்பி உங்க பேரு?
அண்ணா என் பேர் நிசார்ண்ணே.
எந்த ஊர் நீங்க?
நம்ம தண்ணீர் கொண்டுண்ணே.
உங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அண்ணா நம்ம பஹ்ரைனுக்கு வந்து இப்போ 3 வருஷம் ஆகுதுண்ணே.
சரி, வீட்டுல இருந்து வந்தா என்ன வரும் பார்சல்?
நம்ம வீட்டுல இருந்தா வந்தா மோஸ்ட்லி தம் ரோடு, நானகத்தான் இதுதானே வரும்.
உங்க ஊர்ல எந்த ஸ்வீட் ஸ்டால் ஃபேமஸ்?
நம்ம ஊர் சைட்ல வந்துட்டு நிறைய ஸ்வீட் ஸ்டால் இருக்கு. கவிதா ஸ்வீட் இருக்கு. கவிதா லட்சுமாங்குடியில இருக்கு.
கவிதா லட்சுமாங்குடி. அங்க என்ன ஃபேமஸ்?
அங்க தம் ரோடு ஃபேமஸ்.
தம் ரோடு. நீங்க சொன்னதுல இருந்துச்சுன்னா இதுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இது.
எல்லாம் ஃபேமஸ். ஓகே ஓகே.
இப்ப பிரிச்சிடுமா? அண்ணன் மதுரைக்கார அண்ணனே பிரிக்க சொல்லுவோம். பிரிங்க பாய், பார்த்தலாம். பிரிங்க டக்குன்னு என்ன பாத்துருவோம். எல்லாம் நோம்பு திறந்து இருந்திருக்கு. ஊர்ல இருந்து எப்போதுமே நமக்கு வந்தா இது வந்துடும். இல்லை யார் யாரும் கரெக்டாக சொல்லியிருக்காங்களோ இது இருந்துச்சுன்னா கண்டிப்பா கொடுத்துருவோம். தம்பி என்ன ஸ்வீட் சொன்னீங்க?
தம் ரோடு, தம் ரோடுண்ணே.
ஸ்வீட் ஸ்டால் பேர் என்ன சொன்னீங்க?
கவிதா, கவிதா.
இந்த ஸ்வீட் ஸ்டால் இதானா?
இதே தானே, இதே தானே.
எங்க இருக்கு இந்த இடம்?
லட்சுமாங்குடி.
எடுங்க பாய். எங்க இருக்கு?
லட்சுமாங்குடி பாலத்துக்கிட்ட இருக்குதுண்ணே கவிதா ஸ்வீட்ஸ்.
ஸ்பீக்கர்ல கேக்குதா? எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. வாய்ஸ் கேக்குதா? இது நம்ம ஊர்ல வந்து ரொம்ப ஃபேமஸான கடைங்க லட்சுமாங்குடி. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக வந்து அந்த ஸ்வீட் ஸ்டால் வந்து அங்கே இயங்கிட்டு இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் நம்ம சைடில், அதாவது தஞ்சை, கும்பகோணம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், இந்த சைடு திருவாரூர் யார் எடுத்துக்கிட்டாலும், யாருக்கு வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் மெயினாக இந்த கடையில ஸ்வீட் வரும். அதுவும் இது அன்பு வீட்டில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வச்சிருவோம். என்ன இருக்குன்னு பாருங்க பாய்.
கடலச்சு.
கடலச்சு அது தள்ளிருங்க. வேற என்ன இருக்கு?
சீடை.
சீடை சீடை இருக்கு.
சீடை இல்லை பாய், இது இது காராச்சோ.
நம்ம சைடு சீடை.
நல்லா இருக்கும். பிரச்சனை இல்லை. இது மிச்சரு.
மிச்சரு.
கவிதா மிச்சர்.
வெளிநாட்டுல நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அது பெரிய மிச்சரு.
கவிதா மிச்சர், பெரிய மிச்சர்.
மிச்சர் உங்க ஊர்ல இருக்கா மிச்சரு? எல்லா ஊர்லயும் இருக்குங்கிறீங்களா? இது என்னது?
இது கவிதா ஸ்வீட்.
இது நல்லா இருக்கும். அங்க கவிதா ஸ்வீட்ல வந்து இந்த ரொட்டி, பட்டர் பிஸ்கட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம சொன்னவங்க என்னென்ன இப்போ கரெக்டா சொன்னவங்களை உள்ள அந்த ஜாமான் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஓகே, எடுங்க, வெளியே எடுங்க.
கவிதா தம்ரூட்.
என்னது?
இது வந்துருச்சுண்ணே கவிதா தம்ரோடு.
இதுதாங்க அங்க ஃபேமஸ். யாரு வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் நம்ம சைட்ல இருந்து இது கவிதா தம் ரோடு வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுறது. வருது பாய், சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல, நீங்க கொண்டு வருவீங்க.
எப்படி இருக்கும்?
ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் கொண்டு வருவீங்களே.
தம் ரோடு பிடிக்குமா உங்களுக்கு?
அப்புறம் அருமையா இருக்கும்.
இந்த கடையில இருந்து தான் வரும் மேக்ஸிமம். நான் வந்தா சொல்லுங்க.
ஆக்சுவலா நான் வந்து இங்க வந்து தம்ரோட்டு சாப்பிட்டேன்.
ம்.
அதுல இருந்து வரும்போதுனா சொல்றது இது மாதிரி கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு. அதெல்லாம் அருமையா இருக்கும்.
தம் ரோடு. இந்த தம் ரோடு சாப்பிட்டீங்களா கவிதா?
கவிதா நீங்க தான் எப்பயும் வரும்போது கொண்டு வருவீங்கல்ல?
எப்போது நான் வந்தா வந்துரும். நம்ம
இங்க நீங்க இல்ல, நம்ம ரூம்ல யாரும் வந்தாலும் கவிதால வந்து கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துருவாப்புல.
ஆமா.
சரி சரி. தம்பி, நீங்க என்ன சொன்னீங்க? அதுல என்ன இருக்குன்னு சொன்னீங்க?
நான் தம் ரோடு இருக்குன்னு சொன்னேன்.
இந்த கடையில ஸ்வீட் சாப்பிட்டீங்களா கவிதால?
சாப்பிட்ருக்கேன், நான் நிறைய சாப்பிட்ருக்கேன்.
உங்க வீட்டுல இங்க எங்க இருந்து வரும்?
நம்ம வீட்லயும் கவிதால இருந்தா.
கவிதா. நீங்க இந்த பார்சல் இதுக்கு முன்னாடியே கரெக்டா சொன்னீங்க. அதனால உங்களுக்கு ஒரு தம் ரோடு.
நன்றிண்ணே.
ஏன் சார், நீங்க கவிதால ஸ்வீட் வாங்கிறீங்களா வீட்டுல? என்ன இருக்குன்னு சொன்னீங்க பார்சல்? தம் ரோடு கரெக்டா சொன்னீங்களா? உங்களுக்கு ஒரு தம் ரோடு. தம்பிட்ட கொடுங்க மைக்கா. தம்பி, நீங்க திருநெல்வேலியாரு?
ஆமாண்ணா.
இந்தாங்க. உங்களுக்கு நீங்க சொல்ல இப்ப சாப்பிட்டு பாருங்க.
நான் இது வரைக்கும் இந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறேன்.
சாப்பிட்டுட்டு அடுத்த வாட்டி விரும்பி கேட்பீங்க.
ஓகே, கண்டிப்பா.
தம்பி.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
கவிதா.
கவிதா சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
நீங்க விரும்பி சாப்பிடுற தம் ரோடு கவிதா. ஆ?
சூப்பர்ண்ணே.
வந்துட்டா வெளிநாட்டுக்கு?
வந்துருச்சு.
இது நமக்கு தான் யார் வந்தாலும் வந்துருமே.
ஆமா.
மாமா ஒன்று இருக்காப்புல, மாமா கொண்டு கொடுத்துருவோம். அவங்களும் ரொம்ப நல்லா சாப்பிட்றாப்புல. அங்கதான் எல்லாருக்கும் கவிதால இருந்து தான் வரும். இந்த கவிதா தம்ரோடுனாலே நம்ம ஊர்ல பயங்கர ஃபேமஸ். ஒன்று பிரிச்சு சாப்பிடுங்களா? வேற இன்னொன்னு யாரோ நானா இருந்த சொன்னீங்களாப்பா? இந்தாங்க, நானா தானே சொன்னீங்க? இதுவும் ஃபேமஸ் தான். பாருங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. இது அன்பால நமக்கு அங்கிருந்து வந்த பார்சல்.
நன்றி.
Mannai Mubarak.
நம்மளோட தானா?
அதுவும் நாளாகத்தான் தானே?
ரெண்டு வெரைட்டி.
இதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த தம்ரோட பற்றி. வெளிநாட்டில் நமக்கு பார்சல் வந்தாலே எல்லாருமே விரும்பி கேட்குறத தம்ரோடு தான் கேட்பாங்க. அதனால நமக்கு அங்கேருந்து வந்துச்சு, அதை காட்டுவோன்னு சொல்லி காட்டுறேன். நீங்களும் இந்த சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுமாரி அந்த லட்சுமாங்குடி, கூத்தானூர் யாராக இருந்தாலும் கவிதா ஸ்வீட்டில் போய் அதுமாரி Mannai Mubarak வீடியோ பார்த்துன்னு தம்ரோட கேளுங்க. உங்களுக்கு தனியாக அங்கே ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் Mannai Mubarak.